எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு இயற்கை தாவரத்தை பற்றி தான். அதுக்கு முன்னாடி this video sponsor by buymote E-shopping. Buymote E-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. நீங்கள் மற்ற ஆப்பை விட இந்த ஆப்பு கம்பேர் பண்ணுறப்ப ரேட்டு ரொம்ப கம்மியாகவே இருக்கும். நீங்கள் இந்த ஆப்லேயே வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உள்ளே போய்ட்டு செக் பண்ணிவிட்டு இந்த பைமோட் ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிறது வந்து எருக்கு. இது வந்து மூலிகை மருத்துவத்தில் பயன்படும் ஒரு தாவரம். இதில் வந்துட்டு நீல எருக்கு, வெள்ளை எருக்குன்னு ரெண்டு டைப் இருக்குது. நீல எருக்கோட ஆங்கில பேர் வந்துட்டு கேலோட்ராபிஸ் ஜைஜாண்டியா. வெள்ளை எருக்கோட ஆங்கில பேர் வந்துட்டு கேலோட்ராபிஸ் ப்ராசரா. இதோட வந்துட்டு ஃபேமிலி வந்துட்டு அப்போகைனேசிங்கிற ஃபேமிலியை சேர்ந்தது. கடும் வறட்சியிலும் வளரும் தன்மை கொண்டது இந்த செடி. இதோட அனைத்து பகுதியுமே வந்து மருத்துவ குணம் உடையது. இதோட பூவை வந்து கடவுள் வழிபாட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த செடியிலேருந்து எடுக்கிற பட்டை வந்து கயிறு தயாரிக்கவும், அது மட்டும் இல்லாமல் இதோட விதையிலேருந்து ஒரு பஞ்சும் கூட யூஸ் ஆகுது. இந்த வெண்மை நிற எருக்கு பூ வந்துட்டு ஆஸ்துமா நோய்க்கு யூஸ் ஆகுது. இந்த பூவோட நடு நரம்புகளை நீக்கிவிட்டு வெள்ளை இதழ்களை எடுத்து சம அளவு மிளகு கிராம்பு ரெண்டும் சேர்த்து நல்லா அரைச்சி மிளகு அளவு உருட்டையாக உருட்டி நிழலில் காய வச்சு சாப்பிட்டோம்னா இரைப்பு நோய் குறை குறையும். எருக்கம் பூவை வந்து தேவையான அளவு எடுத்து வதக்கி கட்டிகள் மீது வச்சு கட்டம் கட்டினோம்னா வீக்கம், கட்டி, குதிங்கால் வலி இது போன்றவை வந்து குறையும். நல்ல பாம்பு கடிச்சிக்கிட்டால் வந்து உடனே இந்த பூவோட மொட்டு அஞ்சு எடுத்து அதோட வெற்றிலை சேர்த்து நல்லா மென்று சாப்பிட சொல்லணும். சாப்பிட்டோம்னா விஷம் இறங்கிவிடும். அதுக்கப்புறம் சிகிச்சை அளிச்சுட்டு போகலாம். இந்த செடியை உடச்சி பார்த்தோம்னா வந்து அதில் வந்து பால் வரும். அதை வந்துட்டு தீ போல் சுடும், பட்ட இடம் புண்ணாகும், புழுக்களை கொல்லும், விஷக்கடிகளை குணமாக்கும், பயிர்களுக்கு எதிர்ப்பாற்றலை தரும். இலை வந்துட்டு நஞ்சு நீக்கல், வாந்தி உண்டாதல், பித்தம் பெருக்குதல், வீக்கம், கட்டிகளை குறைதல் ஆகியவற்றை குணமுடையது. பூ பட்டை கோழை அகற்றல், பசி உண்டாக்குதல், முறை நோய் நீக்குதல் போன்றவற்றுக்கு யூஸ் ஆகுது. சிறு குழந்தைகள் வந்து வயிற்றில் வந்து கீரி பூச்சி, கொக்கி புழு இது போன்ற வந்து வயிற்று வலி உண்டாகும். அதுக்கு வந்து ஐம்பது அஞ்சு கிராம் தேனில் வந்துட்டு மூணு துளி இதோட இலை சாறு விட்டு சாப்பிட்டோம்னா புழு வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் காது நோய், குட்ட நோய், காக்கை வலிப்பு, பல்வலி, ஆஸ்துமா, இருமல் இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த எருக்கஞ்செடி வந்து யூஸ் ஆகுது. எருக்கஞ்செடியை வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துங்க. நன்றி.